నారాయణ నీ నామమే గతీక నారాయణ.
அம்புலாவு மீனுமாகி ஆமையாகி ஆழியார் தம்பிரானுமாகி மிக்கது அன்பு மிக்கு அது அன்றியும் கொம்பராவு நுண்மருங்குள் ஆயர் மாதர் பிள்ளையாய் எம்பிரானுமாய வண்ணம் என்கொலோ எம்மீசனே. பரந்தாமா, சுதர்சன சக்கரத்தை கையில் தரிக்கும் புருஷோத்தமனாய் இருந்தும் நீரில் வசிக்கும் மீனாக ஆமையாக வடிவங்கள் எடுத்து மிகுந்த கருணை காட்டினாய். அதோடு வஞ்சிக் கொம்பு போலவும் பாம்பு போலவும் நுண்ணிய இடையை உடைய ஆய்ச்சியான யசோதையின் மகனாய் எங்களுக்கு தெய்வமாய் ஆன விதம் மிகவும் அற்புதமானது என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் பகவானின் பெருமைகளை அழகாக எடுத்து கூறியிருக்கின்றார் ஆழ்வார். பகைவர்களை சாய்க்கும் சுதர்சன சக்கரத்தை ஏந்தியவன் பரந்தாமன். இந்த சக்கரத்தை பிரயோகித்தால் எத்தகைய மாவீரனும் மடிவான். அசுரர்களின் கணக்கற்ற தலைகளை இந்த சக்கரம் அறுத்து தள்ளியிருக்கின்றது. கொடியவன் சிசுபாலன் பகவானை ராஜசூய யாகம் நடைபெறும் இடத்தில் பலவாறாக இகழ்ந்தான். அவனுடைய தாய் கேட்ட வரம் காரணமாக நூறு பிழைகளை அவர் பொறுத்தார். தொடர்ந்து அவன் எம்பெருமானை இகழ்ந்து கொண்டே இருந்தான். அவன் தாய்க்கு கொடுத்த எண்ணிக்கை முடிந்ததும் பகவான் சக்கரத்தை ஏவினார். அது அவன் தலையை வெட்டி சாய்த்தது. அப்படிப்பட்ட பராக்கிரமம் கொண்ட சக்கரத்தை கொண்ட நீ நீரில் வசிக்கும் மீனாகவும் ஆமையாகவும் வடிவம் தாங்கி அன்பர்களுக்காக கருணை காட்டினாய் என்று ஆழ்வார் எம்பெருமானை போற்றுகின்றார். அன்புக்காக எந்த வடிவமும் ஆண்டவன் ஏற்பான் என்பதை நமக்கு உணர்த்துவதற்காகவே இப்பாசுரத்தை அவர் அருளியுள்ளார். ஆடகத்த பூன்முளை யசோதையாய்ச்சி பிள்ளையாய் சாடுதைத்து ஓர் உள்ளதாவி கல்லதாய பெய்மகள் வீட வைத்த வெய்ய கொங்கை ஐயபாலமுது செய்து ஆடகக் கைமாதர் வாயமுதம் உண்டது என்கொலோ. உன்னை அழிக்க வந்த சகடாசுரனை திருவடிகளால் உதைத்து அழித்தவனே, பொன் நகைகளை அணிந்த ஆய்ச்சி யசோதையின் பாலையும் குடித்தாய். வஞ்சனையாக உன்னை கொல்ல முளையில் விஷம் பூசி வந்த பூதனையின் பாலையும் குடித்தாய். பொன் கங்கணங்கள் அணிந்த கோபியர்களின் இதழ் அமுதத்தையும் அமுது செய்தாய். இது என்ன ஆச்சரியம் என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையில் பகவானின் பெருமைகளை கூறி அப்பெருமைகளின் வரிசைகளை பகவானிடமே கூறி வியக்கின்றார் ஆழ்வார்.
ஆய்ச்சியாகிய யசோதனையின் பாலை குடித்த நீ அரக்கியாகிய பூதனையின் விஷப்பாலையும் குடித்தாய். உன்னை கொல்ல வந்த சகடாசுரனை ஒழித்த நீ கோபியர்களின் இதழமுதத்தையும் பருகினாய். இது என்ன ஆச்சரியம் என்று ஆழ்வார் வினவுகின்றார். பாலகிருஷ்ணனாக இருந்த பொழுது கோபிகைகள் அவனை கொஞ்சினர். இதனையே வாய் அமுதத்தை அமுது செய்தாய் என்று சொல்கின்றார் ஆழ்வார். இப்படியெல்லாம் கூறிவிட்டு இது என்ன ஆச்சரியம் என்றும் கூறுகின்றார். கேள்வி எழுப்பினால்தானே பதில் வரும். அதில் பதில் மூலமாக பகவானின் பெருமைகளும் அதன் காரணங்களும் வெளிப்படும் அல்லவா? யசோதையின் பாலை குடித்தது பசியை போக்க, பூதனையின் பாலை குடித்தது அந்த அரக்கியை அழிக்க, சகடாசுரனை கொன்றது கம்சனுக்கு எச்சரிக்கை விடுக்க, கோபிகைகளின் இதழை அமுது செய்தது அன்பை வெளிப்படுத்த. இவையெல்லாம் காரணம் கலந்த கருணை அல்லவா? அன்பர்களுக்கு இந்த காரணம் கலந்த கருணையை அறிவிக்கவே ஆழ்வார் அற்புதமான இப்பாசுரத்தை அருளியிருக்கின்றார். காய்த்த நீள் விளங்கனி உதிர்த்து எதிர்ந்த பூங்குருந்தம் சாய்த்து மாப்பிளந்த கைத்தளத்த கண்ணனென்பரால் ஆய்ச்சி பாலை உண்டு மண்ணை உண்டு வெண்ணெய் உண்டு பின் பேய்ச்சி பாலை உண்டு பண்டு ஓரேனமாய வாமனா. காய்த்து குலுங்கும் உயர்ந்த விளாமரமாய் நின்ற அசுரனை கனிகள் உதிர்ந்து சிதறும்படி அழித்தவனே, வழியில் குருந்த மரமாய் நின்ற அசுரனை கொன்றவனே, குதிரை வடிவில் வந்த கேசிகாசுரனை இரு கூறாய் பிளந்த கண்ணபிரானே என்று ஞானியர் போற்றுவர். ஆய்ச்சி யசோதையின் பாலை உண்டு மண்ணை உண்டு வெண்ணையையும் உண்டவாய் பின்னர் பேய்ச்சி பூதனையின் பாலையும் உண்டது. ஊழி காலத்தில் வராகமாகி பூமியை மீட்டாய், பின்னர் வாமனனாய் பூமியை யாசித்தாய் என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையில் தொடர்ந்து பகவானின் பெருமைகளை ஆழ்வார் சொல்லுகின்றார். சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லுவதாக இருந்த பொழுதிலும் நம்மை தியான நிலைக்கு அழைத்துச் செல்லும் நோக்கத்தில் அப்படி செய்திருக்கின்றார் என்பதை நாம் மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்வோம். விளாமரமாய் நின்ற அசுரனை அழித்தவனே, வழியில் குருந்த மரமாய் நின்ற அசுரனையும் வீழ்த்தியவனே, குதிரை வடிவில் வந்த கேசிகாசுரனை இருகூராய் பிளந்தவனே என்றெல்லாம் பகவானின் பராக்கிரமத்தை ஆழ்வார் கூறுகின்றார். அடுத்து பாலை உண்டது பசியை போக்கிக் கொள்ள, மண்ணை உண்டது உலகங்களை காட்ட, மண்ணை உண்டதால் தானே யசோதை வாயை திறக்கும்படி கண்டித்தாள். கண்ணன் வாயை திறந்ததும் உலகமே அவன் வாய்க்குள் இருந்ததைக் கண்டு அவள் வியக்க முடிந்தது. தனக்கு கிடைத்த பிள்ளை தெய்வ குழந்தை என்பதை அன்றைய தினமே அவள் அறிந்து கொண்டாள். அன்பர்களுக்கு இந்த அற்புத லீலைகளை நினைவுக்கு கொண்டு வரவே ஆழ்வார் இப்பாசுரத்தை அருளியுள்ளார். கடல் கலந்தவன் கரி மறுப்பொசித்து ஓர் பொய்கை வாய் விடம் கலந்த பாம்பின் மேல் நடம் பயின்ற நாதனே குடம் கலந்த கூத்தனாய கொண்டல் வண்ணதன் துழாய் வடம் கலந்த மாலை மார்ப காலநேமி காலனே. மதநீர் பெருக்குடைய பலமான குவலாய பீடம் என்னும் யானையினுடைய தந்தத்தை ஒடித்தவனே, யமுனையின் மடுவில் விஷமுள்ள காளிங்கன் மீது நடனம் ஆடிய நாதனே, குடக்குத்தாடிய மேக வண்ணனே, குளிர்ந்த துளசி மாலை அணிந்த மார்பனே, காலநேமிக்கு காலனாக வந்தவனே என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் பகவானின் பெருமைகளை ஆழ்வார் கூறுகின்றார். கண்ணனை அழிக்க பல அசுரர்களை அனுப்பினான் கொடியவன் கம்சன். அவன் முயற்சி பலிக்கவில்லை. அதனால் தந்திரமாக வரவழைத்து கண்ணனை கொல்ல முயற்சி செய்தான். யாகத்திற்கு வரும்படி அவன் அழைப்பு விடுத்தான். அதன்படி யாகசாலைக்கு வந்த கண்ணனை குவலாய பீடம் என்ற வலிமை மிகுந்த யானையை அவனை கொல்வதற்காக ஏவினான். அந்த யானையின் தந்தத்தை முறித்து அழித்தான் பகவான். யமுனை மடுவை விஷமாக்கி துன்பங்கள் விளைவித்த நாகத்தை அடக்கி அதனை வெளியேற்றினான் மாயக்கண்ணன். இப்படி உலக நன்மையின் பொருட்டு பல மகத்தான காரியங்கள் செய்தவனை நாம் மனத்தால் துதிக்க வேண்டும் என்பதற்காகவே ஆழ்வார் இப்பாசுரத்தை அருளியிருக்கின்றார். யானையின் கொம்பை முறித்தது, காளிங்கன் என்ற நாகத்தை அடக்கியது, குடக்கூத்தாடியது, காலநேமியை அழித்தது, இவையெல்லாம் ஏற்கனவே சொல்லப்பட்ட செய்திகளாக இருந்த போதிலும் எம்பெருமானின் எல்லா செயல்களையும் நம் மனத்தில் ஏற்றிக்கொண்டால் தேவையற்றவையெல்லாம் நம் மனத்திலிருந்து வெளியேறிவிடும். நாளடைவில் மனம் தூய்மையாகிவிடும். இந்த அருள் உள்ளத்தோடுதான் ஆழ்வார் இப்பாசுரத்தை நமக்காக அருளியிருக்கின்றார். வெற்பெடுத்து வேலை நீர் கலக்கினாயது அன்றியும் வெற்பெடுத்து வேலை நீர் வரம்பு கட்டி வேலை சூழ் வெற்பெடுத்த இஞ்சி சூழ் இலங்கை கட்டழித்த நீ வெற்பெடுத்து மாறி காத்த மேகவண்ணனல்லையே.
எம்பெருமானே, நீ மந்திர மலையாய் கடலை கடைந்து அதனை கலக்கியவன். அத்தோடு விட்டாயா? மலைகளை போட்டு கடலில் அணையும் கட்டினாய். கடலால் சூழப்பட்ட இலங்கைக்கு மலைகள் மதிலாக இருந்தன. வானர படைகளோடு சென்று இலங்கையின் கட்டுகளை அழித்தாய். கோவர்த்தனகிரியை குடையாக பிடித்து ஆயர் குலத்தையும் பசுக்களையும் காத்த மேகவண்ணன் நீ ஆயிற்றே என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் எம்பெருமானின் பெருமைகள் ஆழ்வாரால் அழகாக எடுத்து காட்டப்படுகின்றது. நம்முடைய மனம் என்னும் பொக்கிஷ அறையில் தேவையற்றவைகளை நாம் நிறைத்து வைத்திருக்கின்றோம். மாணிக்க கற்கள் இருக்க வேண்டிய இடத்திலே வெறும் மண்ணை போட்டு அடைத்து வைக்கலாமா? வைரங்கள் ஜொலிக்க வேண்டிய இடத்திலே வெறும் கற்களை வைக்கலாமா? அதே போல்தான் பகவானை பிரதிஷ்டை செய்ய வேண்டிய இடம் நம் மனம் என்னும் கோவில். அந்த மனத்தில் கோபம், பொறாமை, துரோகம், வஞ்சகம் ஆகியவையெல்லாம் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றன. அவைகளை அகற்றவே திருமிழிசை ஆழ்வார் தமது பாசுரத்தில் திரும்ப திரும்ப பகவானின் பெருமைகளை புகுத்தியிருக்கின்றார். மந்தார மலையால் கடலை கடைந்து தேவர்களுக்கு அமுதத்தை அளித்தாய். இலங்கையை அழிக்க சேது அமைத்தாய். கோவர்த்தனகிரியை குடையாக பிடித்து ஆயர் குலத்தையும் பசுக்களையும் காத்தாய் என்றெல்லாம் ஏற்கனவே கூறிய செய்திகளையே சொல்லுகின்றார். நம் மனத்திரையில் எப்பொழுதும் இந்த நிகழ்வுகள் பதிந்துவிட்டால் தீய சக்திகள் எல்லாம் தானாக ஓட்டமெடுக்கும். புதிய உலகத்தில் நீங்கள் பிரவேசிப்பதை அனுபவ ரீதியாக அறிவீர்கள். இந்த கருணை உள்ளத்தில்தான் ஆழ்வார் இப்பாசுரத்தை நமக்காக அருளியிருக்கின்றார்.